என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய இந்த வெற்றி விடியலில் உனக்கான நல்ல செய்தியோடு இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை கண்டதும் இந்த வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகள், என்னை கண்டதும் என் மீது நம்பிக்கை வைத்து இது நம் தாய் என்ற உணர்வோடு என் வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளைகள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தனக்கான பேரதிசயத்தை உணர்வார்கள். எப்பொழுதுமே நம்பிக்கை வைத்து ஒரு விஷயத்தை கேட்டால் மட்டும்தான் அது நமக்கானதும் நம் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதங்களும் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இல்லை, யாருக்கோ எங்கேயோ நடக்கப் போகிறது, நமக்கென்ன என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உன்னை இது போன்ற இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து மீட்டெடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே என் குழந்தையே. அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து அம்மா உனக்கு தரக்கூடிய விஷயங்களை என்னவென்று செவி கொடுத்து கேள். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிகப்பெரிய அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான் என்பதில் முதலில் கவனமாக இரு. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை எந்த அளவிலும் மதிப்பிட்டு விட முடியாது. நீ யாரென்று உனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம் அல்லவா? அதனால் என் பிள்ளை எதையுமே சரியாக புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளும் நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகளை எப்படி எடை போடுவது என்று கேட்கிறாயா? நீ சாப்பிட்டாயா என்று கேட்பது ஒரு வகையான உறவு. சாப்பிடுகிறாயா என்று கேட்பது ஒரு வகையான உறவு. கண்டிப்பாக சாப்பிடு என்று சொல்வது ஒரு வகையான உறவு. எதுவுமே உன்னிடத்தில் சொல்லாமல் தட்டில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்து உன் வாயில் அள்ளி திணிப்பது அது ஒரு வகையான உறவு. இப்படிப்பட்ட உறவுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மனநிலையோடு உன்னிடத்தில் இதை கேட்கிறார்கள் என்பது உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். சாப்பிட்டாயா என்று கேட்பது வேண்டுமா என்ற அர்த்தம். சாப்பிடுகிறாயா என்று கேட்பது நீ என்ன நிலையில் இருக்கிறாய் என்பதனை சோதிப்பதற்கான அர்த்தம். சாப்பிடு என்றால் உன் மீது அக்கறை கொண்டு நீ சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாவிட்டாலும் சரி, இந்த நேரம் நான் சொல்வது போல நீ கொஞ்சமாவது சாப்பிட வேண்டும் என்ற அர்த்தத்தை குறிக்கும். உன் வாயில் அள்ளிக்கொண்டு திணிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? எப்படியாவது நீ சாப்பிடத்தான் வேண்டும் என்பதுதான் அர்த்தம். இது போன்ற உணர்வுகளை கொண்ட மனிதர்களை வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னுடைய சந்தோஷத்திற்கு எந்த அளவில் நன்மைகளை இவர்கள் தருகிறார்கள் என்பதனை பொறுத்து இவர்களுடனான நட்பை எந்த அளவில் வைத்திருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். பழகிய முதல் நாள் உனக்கு ஒரு உறவு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை கடைசி வரையிலும் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் உன்னோடு பழகாமலேயே இருந்திருக்க வேண்டும். தேவைக்கு ஏற்ப மாறும் மனது அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனது உன்னிடத்தில் இல்லை என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுதியாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் கடந்து நீ பெற நினைக்கின்ற எல்லா வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். ஏமாற்றத்தை அதிகமாக கொடுத்த வாழ்க்கைதான் உனக்கான சந்தோஷத்தையும் அதிகமாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, சட்டென்று ஒரு நொடியில் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்லது நடந்தே தீரும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது அந்த எண்ணத்திற்கு ஈடாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் நடக்க வேண்டும் என்பது உன் தாயின் விருப்பமாக இருக்கின்றது. என் குழந்தையை, கண்டுகொள்ளாதவர்களிடத்தில் கண்ணீர் விடுவதிலும், செவிசாய்க்காதவர்களிடத்தில் கத்தி கதறுவதிலும், விலகியவர்களிடத்தில் விளக்கம் கேட்பதிலும், அள வைத்தவர்களிடத்தில் ஆறுதலை தேடுவதிலும், உன்னை அலட்சியம் செய்தவர்களிடத்தில் அன்பு செய்வதிலும், உன்னை உதறி தள்ளியவர்களிடத்தில் உயிரை வைப்பதிலும் எந்த பயனுமே இந்த வாழ்க்கையில் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, கண்டுகொள்ளாத பொழுது நீ அங்கே கண்ணீர் சிந்தி உனக்கு என்ன பலன்? உன்னிடத்தில் செவிசாய்க்காமல் இருக்கும் பொழுது கத்துவதனால் அங்கு என்ன பலன்? உன்னை விட்டு விலகியவரிடம் ஏன் சென்றாய் என்று நீ கேட்டுக்கொண்டிருந்தாயானால் அது உன்னுடைய முட்டாள்தனம். ஏற்கனவே நல்லபடியாக முடிவெடுத்து விட்டுத்தானே அவர்கள் உன்னை விட்டு விலகி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ அங்கு எதை செய்ய வேண்டும் என்று சற்று சிந்தித்துப்பார். அள வைத்தவர்களிடத்தில் ஏன் ஆறுதலை தேடுகிறாய்? நீ அழுவாய் என்று தெரிந்துதானே உன்னை அள வைத்திருக்கிறார்கள். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களிடத்தில் நீ எப்பொழுதுமே அன்பு செய்தால் அந்த அன்பும் அலட்சியம்தான் செய்யப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உதறி தள்ளிவிட்டு செல்கின்றவர்களின் மேல் நீ உயிரை வைத்தாயானால் அது உனக்குத்தான் இழப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை வீழ்த்தவே முடியாது என்பது நம்பிக்கை அல்ல. விழுந்தாலும் நான் எழுந்து விடுவேன் என்று நீ நினைப்பதுதான் உன்னுடைய நம்பிக்கை என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விழுந்தாலும் அந்த இடத்தில் உன்னால் எழுந்திருக்க முடியும் என்று நீ நம்ப வேண்டும். சர்வ நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். இன்று உன் தாயானவள் எனக்கான பஞ்சமியினுடைய விடியல் அல்லவா? இந்த பஞ்சமி விடியலில் இந்த வாழ்க்கையில் உன் தாயானவள் என்னுடைய அன்போடு செவ்வாய்க்கிழமையின் விடியலில் கைகூடி வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் நிலையாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் நிறைவாக எடுத்து தரும். காலம் முழுமைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கான சந்தோஷத்தை நிலையாக கொடுக்கும் என்று எண்ணாமல் எந்த அளவில் நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறதோ அந்த அளவில் இந்த வாழ்க்கையின் வெற்றியை நாம் உணர்ந்து விட்டால் போதும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வராகி உன் முன்னிலையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுத்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் அள்ளி கொடுத்து இந்த வாழ்க்கையின் உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து எப்பொழுதும் நீ மனமுருகி கேட்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் உனக்கான சந்தோஷத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலைகளில் எல்லாம் உன்னை காயப்படுத்த நினைத்தார்களோ அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வளர்ச்சியை கண்டு இவர்கள் நிச்சயமாக மிக அதிக அளவில் பொறாமைப்பட வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னோடு யார் வந்து எதை சொன்னாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் நீ உணர்ந்திட தயாராக இருந்து விட்டால் அது போதும். எதையுமே நீ வேண்டாம் என்று ஒதுக்காதே. உன்னை ஒருவர் ஒதுக்கும் போது உன்னுடைய மனது எத்தனை வேதனைப்பட்டது என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் அந்த தவறை நீ ஒருபோதும் யாருக்கும் செய்து விடாதே. இந்த வாழ்க்கையில் எதையுமே கடந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற வேண்டிய நேரம் வரும் பொழுது அந்த நேரத்தில் என் பிள்ளை எந்த ஒரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக தொலைத்து விடாதே.
எதை கடந்து உனக்கு என்ன நடக்கும் என்கின்ற ஒரு புரிதல் வரும் பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக உனக்கு வேண்டிய அத்தனைக்கும் நல்லதொரு பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும், யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும், எது உனக்கு சரி என்று தோன்றுகின்றதோ அதை நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக மற்றவர்களுக்கு அது தவறாகத்தான் இருக்கும். அதிலும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் இருந்து உனக்கு ஒரு அற்புதத்தை நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பொழுதிலெல்லாம் எத்தனையோ இடைஞ்சல்களும் இன்னல்களும் உன் வாழ்க்கையில் வந்து அதை உனக்கு நடத்த விடாமல் செய்திருக்கின்றது. அதே நேரம் நான் அதையெல்லாம் பொருட்படுத்தியது கிடையாது. என் பிள்ளைக்கு அதை கொடுக்க வேண்டும் என்ற முடிவோடு நான் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒருபோதும் அதிலிருந்து பின்வாங்கி விடுவது கிடையாது. உனக்கு அதனை உறுதியாக நான் நடத்தி கொடுக்காமல் சென்று விடுவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாகும் இந்த வாழ்க்கையை எப்படியாக மாற்றும் என்று எண்ணி கலங்காது. மாற்றியபடி உன்னுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு மேலும் மேலும் மிகுதியான மன நிறைவை கொடுக்கக்கூடிய காலகட்டத்திற்குள் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். எதற்காகவெல்லாமோ நாம் நமக்கான உண்மைகளை இங்கு தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மை சுற்றி வருகின்ற நன்மைகள் எல்லாம் நம் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கை இப்படியே நகர்ந்து கொண்டே செல்லுமானால் என் பிள்ளை, இனி உன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று நீ சற்று சிந்தித்து பார். இதையும் தொலைக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் மிகுதியான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் பல இன்னல்கள் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது அதையெல்லாம் நம்மால் ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது. நமக்கு இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை தேடி வந்து நமக்கான மிகப்பெரிய அற்புதங்களை இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கென நடத்தி தரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளில் எது நமக்கானது என்ற ஒரு தெளிவு மட்டும் இருந்துவிட்டால் அது போதும். அங்கும் இங்கும் குழப்பமடைந்து கொண்டிருப்பது அல்ல வாழ்க்கை. அங்கும் இங்கும் மனதை அலைப்பாய விட்டு கொண்டிருப்பது அல்ல வாழ்க்கை. எல்லாமுமே இந்த வாழ்க்கையாக உனக்கு மாற வேண்டும் என்றால், அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்றால், உன் தாயானவள் எனக்குகந்த இந்த பஞ்சமி நாளில் என் பிள்ளை நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக மனத்தெளிவோடு பெற்றுக்கொள். ஏறக்குறைய உன் வாழ்க்கையில் எல்லா இடர்களையும் நீ கடந்து வந்து விட்டாய் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ அனுபவித்த துன்பங்கள் அத்தனை அல்லவா? சுற்றி சுற்றி வந்து உன்னை பாடாய்படுத்தி எடுத்த இந்த மனிதர்களை நான் என்னவென்று காணத்தான் செய்தேன். இவர்களினுடைய எண்ணங்களை நீ உணர்ந்து கொள்ளவும், இவர்களினுடைய சிந்தனைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளவும் நான் உன் முன்னால் நின்று ஒவ்வொரு முறையும் இவர்களை யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கத்தான் செய்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை நீயும் உணரத்தான் செய்கிறாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் செய்கிறாய். அதனால் எதற்கும் கலங்காதிரு. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை மனம் உடையாதிரு. வெற்றி என்ற ஒன்றை நம் தாயானவள் நமக்காக கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இதுவரையிலும் நாம் வேண்டியது எல்லாமும் நமக்கான மாற்றத்தை தந்துவிட தொடங்கிவிட்டது என்பதனை நீ உணர்ந்து கொள். மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை தொடர்ந்து வர ஆரம்பித்து விட்டது. இனி நடப்பது எல்லாமும் இந்த பஞ்சமி தாயின் வார்த்தைகளின்படி உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த பஞ்சமி நாளில் நான் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தாமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் என்றால் அது நம்பிக்கை. அதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், ஆனால் அது உடைய சில நொடிகள் போதும். அதனால் எந்த உறவோடும் எந்த அளவில் நம்பிக்கை வைத்து பழகுகிறோமோ அவர்கள் எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து வரட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.